நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவை உடனே பெருவயிலை எரிகுல சூலை பெருவலி வேறு முல நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி, பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உன் தாள்கள் அருள்வாயே. வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வரும் ஒரு கால வைரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதிலோ உரைமுகல் ஊர்தி தரு திருமாதின் மணவாளா சலமிடை பூவில் நடுவினில் வீறு தனிமலை மேவோ பெருமாளே, திரு தனிமலை மேவோ பெருமாளே. பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உந்தாள்கள் அருள்வாயே.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.